Not smoke even. They do not take tea even, coffee. So, what to speak of other things? So they are so pure. No gambling, and no animal food. That's all. If you simply follow these four principles, then you become immediately uncontaminated. Immediately. without any further endeavour. So. so कृष्ण कॉन्शियसनेस मुवमेंट इज सो नाइस दैट एज सुन एज यू ज्वाइन यू बिकम इमीजिएटली आई एम कॉन्टेमिनेटेड बट डू नॉट कॉन्टेमिनेट अगेन दे आर फॉर दीज डेस्ट्रिक्शन बिकॉज आवर कॉन्टेमिनेशन बिगीन्स फ्रॉम दीज फोर कैंड ऑफ बैड हैबिट्स बट इफ यू चेक देन देर इज नो क्वेश्चन ऑफ कॉन्टेमिनेशन as soon as i take to krishna consciousness, i become free. now, if i become cautious not to accept these four principles, then i am free. i am continuing uncontaminated. Uh, this is the path. but if you think that because krishna consciousness makes me free, so uh, let me indulge in all these four principles and i'll get free after chanting. Uh, that is cheating, or uh, that will not be allowed. Uh, once you are free, but don't do it again. But if you think I shall do it and make myself free, uh, just like in some religious process, it is said that you commit all kind of sins and go to the church and simply uh, confess you are free. सो दीज डूंग एंड कॉन्फेसिंग डूंग एंड कॉन्फेसिंग इज गोईंग बट हियर नो इफ यू हैव यू आर फ्री दैट्स ऑल लाइक बट डोंट बी लैच दैट इज द पार्पज ऑफ कॉन्फेशन कॉन्फेशन इफ यू कन्फ्रेस दैट आई हैव डन दीज सीनफुल एक्टिविटीज तो हाई शूड यू डू अगेन इफ यू कन्फ्रेस दैट इट इज सीनफुल पीक पॉकेटिंग इज सीन फूल टेक फॉर एक्जाम्पल सो बाय कॉन्फ्रेसिंग यू आर फ्री देन वाई सेल यू डू इट अगेन इट रिक्वायर्स लिटिल इंटेलिजेंस इट डज नॉट मीन दैट बिकॉज बाय कॉन्फ्रेसिंग आई बीकम फ्री आई सेल गोन कॉन्टीन्यूंग दिस एंड अगेन कॉन्फेस एंड बीकम फ्री नो दैट इज नॉट गुड इफ इट इज नॉट गुड यू हैव कॉन्फेस्ड दैट इट इज नॉट गुड देन यू शूड नॉट डू इट अगेन That is the purpose. Not that you do it and confess, do it and confess, do it and confess. This business is not good. So, we should be careful. because no Consciousness Movement, that these four principles, if you indulge it, unrestricted, ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம் ஸோ நேற்றுடைய தொடர்ச்சியை இன்று புரோபர் அழகாக விளக்கம் சொல்கிறார் ஏன்னா இந்த பௌதிக கலங்கங்கள் ஏன்னா இந்த உயிர்வாளி இந்த ஜட உலகத்தோடு தொடர்பு கொள்ளும்போது இந்த பௌதிக விஷயத்தோடு நம்ம தொடர்பு கொள்கிறோம் அதில் குறிப்பாக இந்த நாலு விஷயம் பாலுறவு வாழ்க்கை பொருட்கள் சாப்பிட்றது சூதாடுறது அசைவ உணவு உட்கொள்வது இது நாளும் மகா பாவங்கள் ஏன்னா இந்த பாவச் செயல்களிலிருந்து விடுபடுவதற்கு கிருஷ்ண உணர்வை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் ஸோ நாம் கிருஷ்ண உணர்வுல நாம் பயிற்சி செய்தோம் என்றால் இந்த நான்கு விஷயங்களும் தானாகவே சென்றுவிடும் உதாரணத்துக்கு வச்சுங்களேன் இப்போ நம்ம வந்து டெய்லி காஃபி சாப்பிட்டே பழக்கம் அதனால் இங்கே அழகா சொல்கிறார் நமது மாணவர்கள் காஃபி டீ போன்ற போதைப் பொருட்கள்லேருந்து விடுபட்டிருக்கிறார்கள் போதைப்பொருட்கள்னால் மது அது மட்டும் இல்லை காஃபி டீ முதற்கொண்டு போதைப் பொருள்கள் தான் ஏன்னா நாம் அதுக்கு அடிமை ஆகிடும் அதுலேருந்து விடுபடுறது அப்படிங்கிறது என்னென்னா நாம் கிருஷ்ண உணர்வு பயிற்சியை நாம் ரெகுலராக பண்ணணும்னாவே அது தானாக போயிடும் ஏன்னா நான் வந்து நாலு மாலை ஜபம் இருந்தேன் அப்போ வந்து ஃபஸ்ட்டு அப்போ பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ் வந்து வீட்டுக்கு வந்தார் அப்போ அவர் ஒரு நாள் சிஷ்யரோடு வந்தார் அப்போ தான் ஆரம்பிக்கிறோம் நம்ம அப்போ அவர் என்ன சொன்னார் கேட்டார் என்கிட்ட இந்த மாதிரியாக நீங்கள் என்ன ஜெபம் பண்ணுறீங்களா அப்படின்னா அவன் இப்போ தான் நாலு மாலை ஜபம் பண்ணுறேன் அந்த ஃபோர் ரெகுலேட்டரி பிரின்சிபல் கடைப்பிடிக்கிறீங்களான்னு கேட்டார் நான் சொன்னேன் ஆனால் இல்லை டீ சாப்பிட்றேன்னு டீ சாப்பிடுவேன் ஏன்னா பதினோரு மணி காலையில் நிப்பாட்டேன் ஆனால் இந்த பதினோரு மணி பதினொன்று மணி போல் ஒரு டீ சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் உடனே அவர் என்ன பண்ணார் நீ எட்டு மாலை ஜெபம் பண்ணு டீ உன்னை விட்டு போயிடும் அப்படின்னாரு எட்டு மாலை நீங்கள் ஜெபம் பண்ணு டீ உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு ஸோ அன்னையிலேருந்து நான் எட்டு மாலை ஜபம் பண்ணேன் அன்னைக்கு விட்டதான் டீ ஆக இந்த கிருஷ்ணமணுவர் பயிற்சியை நாம் எடுத்துக்கொண்டால் அது தானாகவே போயிடும் இதுக்காக நம்ம தெரிய முயற்சியெல்லாம் எதுவுமே பண்ணணும் அவசியம் இல்லை பட் இங்கே புரோபர் சொன்ன மாதிரியா நாம் கிருஷ்ணவனு பயிற்சியை செய்து கொண்டு அதை செய்தால் பாவம் ஏன்னா பாவத்தை விடுபடுதுன்னு சொல்லிட்டு திருப்பி நாம் பாவம் செய்யலை திருப்பி செய்யவே கூடாது அதனால் புரப திருப்பி திருப்பி சொல்கிறார் ஏன்னா சில இடங்களில் என்ன செய்கிறாங்க வாரம் பூரா பாவத்தை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு பாவம் மன்னிப்பு குறைக்குது அப்படின்னு வந்துட்டு திருப்பி பாவத்தை செய்கிறது இது வந்து அதாவது நம்ம வந்து நல்ல கிருஷ்ண உணர்வில் இருக்கோம் எப்படி ஒரு கம்பியை வந்து நெருப்பில் வச்சுட்டோம்னா அந்த நெருப்பின் தன்மையை ஏற்றுறது நெருப்பின் தன்மையை ஏற்றுட்டு அப்புறம் அந்த கம்பியை கொண்டு போயிட்டு அப்பக்கின்னு தண்ணியில் போட்டோம்னா என்ன ஆயிடும் அந்த நெருப்பின் தன்மை உடனே போயிடும் அதே தான் அதனால் தான் பிரபா சொன்னார் நான்கு கவனமாக இருக்க வேண்டும் நாம் பயிற்சி பண்ண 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 இந்த நாலு பாவச் செயல்களை நாம் விட்டுவிட வேண்டும் அது தானாகவே போயிடும் அது வந்து என்ன ஆயிரும் தானாகவே போயிடும் பட் எப்போ நாம் சின்சியராக பயிற்சி பண்ணோம்னா தானாகவே போயிடும் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனுபவம் சொன்னேன் இல்லையா இந்த நாலு ரவுண்ட் பண்ணேன் எட்டு மாலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் எட்டு மாலை பண்ணோன்னா என்ன ஆயிடுச்சு அதுவாகவே போயிடுச்சு அதனால் நாம் பக்தர்கள் என்ன செய்யணும்னா இந்த நாலு விதமான ஒழுக்க கட்டுப்பாடு விதிகளை எப்போ சின்சியரோ ஏன்னா எல்லாரும் என்ன பிரச்சனைனா இந்த காப்பீட்டீ எப்படி விடுறது அதில் போய் எல்லாரும் என்ன ஆகிட்டோம் அடிமை ஆகிட்டோம் ஏன்னா இந்த மனித சரீரம் அப்படிங்கிறது விலை உயர்ந்தது மதிப்பு மிக்கது ஆனால் அவ்வளோ பெரிய மனித சரீரம் ஒரு காப்பீட்டீக்கு அடிமையாக அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா ஹே இது ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு தரணும் ஆனால் என்ன ஆயிரும் அதுக்கு போய் அடிமையாயிரும் நான் சமீபத்தில் ஒரு பெரிய ஆடிட்டர் ஒருத்தர் போய் பார்க்க போனேன் அப்போ அவர் வந்து சாயங்காலம் நாங்கள் ஒரு அஞ்சரை மணி இருக்கோம் காப்பி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லை சார் நாங்கள் நான் காப்பி இல்லை காப்பிட்டு ஏதாவது சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னேன் அவரும் ஒரு ஐயங்கார் அவர் காப்பி சாப்பிட்றலையா அப்படின்னு கேட்டார் அப்புறம் கொஞ்சம் நேரம் காப்பி டீங்க சாப்பிட மாட்டீங்களா மூணு தடவை கேட்டார் ஏன்னா அவங்க அதுக்கு என்ன ஆகிடறாங்க இதாகிடறாங்க அந்த காப்பி டீ அப்படிங்கிறதுமே ஒரு போதைப்பொருளோடு சேர்ந்ததுனால நாம் அரிணாமத்தை சொல்லி பயிற்சி பண்ணோம்னால் சுலபமாக அதிலிருந்து விடுபடலாம் சுலபமாக விடுபடலாம் ஏன்னா இங்கே பிரபா தெளிவாக சொல்கிறார் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா நம்ம பக்தி பயிற்சி பண்ணுறோம் சொல்லிவிட்டு திருப்பி நம்ம திருப்பி பாவச்சேர்களை நாம் செய்து கொள்ளக்கூடாது அதனால தான் பக்தர்கள் சங்கத்திலே இருங்கங்கிறார் பக்தர்கள் சங்கத்தில் இருக்கும்பொழுது நாம் இதிலேருந்து எல்லாம் சுலபமாக விடுபடலாம் இது ஒன்றும் பெரிய விஷயமே அல்ல நம்ம டெடிக்கேட்டடாக சின்சியராக பகவானுடைய நாமத்தை ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம் சொல்கிறதுனால பக்தருடைய சங்கத்தில் இருக்கிறனாலையும் பிரசாதம் மட்டுமே சாப்பிட்றதுனாலையும் பாகவதம் பாதிக்கிறது கேட்குறது படிக்கிறது இந்த மாதிரியாக புரோபாதனுடைய லெச்சர் ஏன்னா அவங்க புரோபர் திருப்பி திருப்பி சொல்லுங்க ஏன்னா அவருடைய மாணவர்கள் எல்லாமே மேலை நாட்டு மாணவர்கள் அப்போ எல்லாருமே பலவிதமான போதைப் அடிமையானவர்கள் உண்மையில் நம்ம நினச்சி பார்த்தோன்னா அவர் வந்து அந்த அளவு அற்புதம் பண்ணியிருக்கார் சொல்வார் நீங்கள் வந்து ம மந்திரங்கள் தந்திரங்கள்லாம் செய்வீங்களா நோ என்னுடைய பக்தர்கள் போய் கேளுங்கள் அந்த நாலு ஒழுக்க கட்டுப்பாடை கடைப்பிடிக்கிறீங்கன்னா இதுவே பெரிய விஷயம் ஏன்னா அப்படிப்பட்ட நபர்களே அந்த போதைப்பொருள்கள் தகாத உறவு அசைமை சாப்பிட்றது இதிலேருந்து விடுபட்டு பியூர்ட்டி போட்டி ஆயிருக்காங்க அப்போ நம்மளாம் ஏமாத்திரம் நம்மளும் வந்துடலாம் சுலபம் வந்துடலாம் அதனால் பக்தர்கள் நாம் எல்லாருமே அதை சின்சியராக நம்ம எடுத்துக்கணும் அதனால் பிரபா பட்ட இந்த நாலு ஒழுக்க கட்டுப்பாடு விதிகள் அதுக்கு தான் உதாரணம் சொல்லுறாருல ஒரு அது பாவம் ஆனால் திருநாள் அவனுக்கு என்ன கிடைக்கும் தண்டனை கிடைக்கும் அப்போ திருண்ணா அந்த திரு ஒரு தடவை விட்டுட்டா திருட விட்டுறணும் அடுத்து மறுபடியும் அவன் என்ன வரும் தண்டனை கூடும் சண்டைனா கூடும் முதல்ல திருட காட்டும் ரெண்டாவது போது தண்டனை அவனுக்கு என்ன ஆயிடும் கூட கிடைக்கும் அதனால் திருடனாகவே பாவம் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா திருடையே விட்டுறணும் அதே மாதிரி தான் பாவச்சேர்கள் அப்படிங்கிறது இதுவரை நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் இன்றைக்கி பிரபாதர் வந்து சாஸ்திரப்படி நமக்கு கோட் பண்ணிட்டார் ஆனால் ஏற்கனவே சொல்லல கருணை தபஸ் வாய்மை தூய்மை இதுதான் தர்மம் இதை பிரேக் பண்ணுறதான் இந்த இது கருணை எங்கே போயிடுது அசைமை சாப்பிடும்போது இல்லாமல் போயிடுது வாய்மை எங்கே போயிடுது சூடான போது போயிடுது தூய்மை எங்கே போயிடுது தவறான பால் உறவு இந்த மாதிரியாக நம்ம இந்த தர்மத்தை நாம் எதிர்த்து செய்யப்படும் பொழுது நம்ம என்ன போயிடும் அதர்மத்துக்கு போயிடும் இதுக்கு ஒரே வழி என்ன கிருஷ்ண உணர்வை நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள் அதனால் ப்ரபார் ஆன்மீக பயிற்சி நீங்கள் எல்லோரும் கோயிலுக்குலாம் போகிறோம் ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து வெளியே வந்து தப்பு பண்ணுறோம் அப்போ அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது ஒரு பிரயோஜனமும் இல்லை அதனால தான் பிரபார் அழகா சொல்லியிருக்கார் ஸோ கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்கிறவர்கள் சின்சியராக இந்த நாலு ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை தவறாமல் கடைபிடித்து அதிலிருந்து விடுபட்டு தூய பக்தி பண்ணும்பொழுது பௌதிய கலங்கங்கள் எதுவுமே நம்மளை அண்டாது பௌதிய கலங்குகள் தான் இன்றைக்கி பெரிய பிரச்சனையே ஏன்னா அந்த பௌதிய கலங்கங்களில் போகும்பொழுது நமக்கு என்ன வந்துடும் இருமையில் போய் மாட்டிக்கிடுவோம் அதான் எது சொன்னார் இருமையிலேருந்து விடுபடணும் அப்படின்னா பௌதிய கலங்கங்கள் நம்ம விடுபடணும் இல்லைன்னா இருமையில் போய் அடுத்து மாட்டுக்குவோம் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் ஏன்னா அதானே இப்போ இந்த பொருள் சாப்பிட்றதுனால எனக்கு இன்பம் கிடைக்கிது அப்போ அதில் போய் என்ன ஆகிரும் அடிக்ட் ஆகிடும் ஸோ அப்போ இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி கிருஷ்ண உணர்வை நாம் எல்லோரும் சின்சியராக அரே கிருஷ்ண மந்திரத்தை சின்சியராக ஜபம் பண்ணணும் பக்தி சேவையில் ஈடுபட்ட பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த நாலு விதமான விஷயங்களும் தானாக சென்றுவிடும் அதனால் நாம் போய் அதை போய் உடனும் முயற்சி பண்ண தேவையில்லை பட் கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணோம் என்றால் அடிக்கடி புரப சொல்கிறார் பரம் திஷ்வா நிவர் உயர்ந்த சுவைக்கு போய்விட்டோம் என்றால் தாழ்ந்த சுவை தானாகவே சென்று விடும் ஏன்னா நமக்கு சுவை தேவை ஆனால் எந்த சுவை தெரியல அதனால தான் உயர்ந்த சுவை கிருஷ்ண உணவு தான் இருக்குதே ஹையஸ் டேஸ்ட் உயர்ந்த சுவைக்கு போகும்பொழுது தாழ்ந்த சுவை தானாக சென்று விடும் சரண பிரபா சார் நீங்கள் மீண்டும் கவனமாக இருக்க வேண்டும் அதனால் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆனால் அதே நேரத்தில் பயப்படணும் அவசியம் இல்லை கிருஷ்ண உணர்வை சின்சியராக நம்ம பயிற்சி பண்ணால் போதும் Hare Krishna